வெங்காய பச்சடி, முட்டை ரெடியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு வாங்க எங்கள் வீட்டுக்கு. இது மாதிரி try. Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு மீல் மேக்கர் பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். சோயா பிரியாணி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்துட்டு இப்போ வேக வச்சுட்டு தண்ணியை நான் வந்துட்டு நல்லா பச்சை தண்ணியை நல்லா அலசிட்டு புளிஞ்சு வச்சிருக்கேன். இது ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு தான் நான் வேக வச்சு புளிஞ்சு வச்சிருக்கேன். அடுத்து இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இது வந்து நான் வந்து இப்போ இங்கே பாருங்க, வீட்டில் வந்து நார்மலாக சாப்பாடு சமைப்போம்ல, அந்த அரிசி தாங்க. அந்த அரிசி தான் இப்போ வந்து நான் 1.5 டம்ளர் இதில் ஊற வச்சிருக்கேன். இது நீங்கள் அளவு வச்சுக்கணும் கரெக்டாக. நீங்கள் எந்த டம்ளரில் அளவு எடுக்கிறீங்களோ அது மாதிரி இப்போ இந்த 1.5 டம்ளர் அரிசிக்கு உள்ள அளவு தாங்க இப்போ நான் சொல்கிறேன். குக்கரில் வந்து பார்த்தாங்க, குக்கரில் நான் தம் போட்டு பிரியாணி செய்ய போகிறேன். குக்கரில் மூடி போட்டு விசில் வைக்க போகிறதில்ல, குக்கர்லேயே செஞ்சுட்டு நான் தம் போட போகிறேங்க. நீங்கள் வேறு பாத்திரத்தில் கூட போட்டு தம் போடலாம். நான் தம் போட்ட பிரியாணி தான் செய்ய போகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இந்த பாருங்க, வெங்காயம் வந்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் 2 அரிஞ்சு வச்சிருக்கேன். 2 தக்காளி பெரிய தக்காளியாக 2 அரிஞ்சு வச்சிருக்கேன் நைஸாக. இது நீட்டு வாக்கில் அரிஞ்சிங்க வெங்காயம். உங்கள் காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா நீங்கள் முழுசாக கூட போட்டுக்கலாம். நான் வந்து நடுவில் வந்து கீரி வச்சிருக்கேன். 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக நான் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தான் தாளிக்க போகிறேன். ஒரே தடியாக நெய் ஊற்றுறோம் திகட்டிடும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் வாசத்துக்கு மட்டும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் பிரிஞ்சி இலை இதெல்லாம் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் ஒரு 2 ஸ்பூனு, லெமன் ஒரு பாதி லெமன் எடுத்து புளிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. இது வந்துட்டு தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூனு. இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு சும்மா கலருக்காக வந்து எடுத்து வச்சிருக்கேன் ஒரு ஸ்பூனு. மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். புதினாவும் மல்லியும் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, தண்ணி, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். நம்ம வந்து வாங்க பிரியாணி தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே ஊற்றிங்க. பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. இப்போ நான் இதுக்கு சாதத்துக்கு தேவையான உப்பு போடுறேன். அப்புறமே நம்ம தண்ணி ஊற்றும் போது உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் கல் உப்பே போட்டுறேன். வதக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். தக்காளி போட்டுடலாங்க. பச்சை மிளகாவும் போட்டுடலாம். வதக்கிடலாம். நல்லா தக்காளி வந்து குலைவா வேகிற வரைக்கும் வதக்கலாம். பாருங்க, நல்லா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா குலைவா வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மசாலாலாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள், தனியாத்தூள், இது வந்துட்டு காரத்துக்காக தனி மிளகாத்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் அப்படியே போட்டு நல்லா அந்த மசாலா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்குங்க. புதினா மல்லி அப்படி வதக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீல் மேக்கர் வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அது இதில் போட்டுடலாம். இதையும் அதில் போட்டு வதக்குங்க நல்லா. தயிர் ஊற்றிடுறேன். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். மீல் மேக்கர் போட்டு பாருங்க, நல்லா வந்துட்டு அந்த தயிர் இதெல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு மீல் மேக்கரில் அந்த காரமெல்லாம் நல்லா பிடிச்சிருச்சு. இதை பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து 1.5 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். எந்த டம்ளரில் அரிசி நீங்கள் அளந்தீங்களோ அதுலேயே வந்துட்டு அளவு வச்சுங்க. நான் இதால் இப்போ 3 டம்ளர் அரிசி ஊற்றுறேன், தண்ணி ஊற்றுறேன். பாருங்க, 1 2. நீங்கள் வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் இது மாதிரி எடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றுங்க. இது வந்து நான் சாப்பாட்டு அரிசிங்கிறதுனால நான் இதுக்கு சரிசமமாக நான் தண்ணி ஊற்றுற மாதிரி. இப்போ நல்லா இதை கலக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, லெமன் ஜூஸ் வச்சுருக்கேன், இதை புளிஞ்சு வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ வந்து தண்ணி வந்து கொதிக்குதுங்க. உப்பு இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு கல் அதிகமாக கரிக்கிற மாதிரி போட்டுங்க, ரொம்ப இல்லை, அப்போ தான் சாதம் வெந்தோன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறாங்க. உப்பு வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம அரிசி போட்டுடலாம். உப்பு போட்டோன்னே ஒரு கலக்கு கலக்கிடுங்க. அரிசியை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிடுங்க. இது பாருங்க, வடிகட்டி வச்சுருக்கேன், இப்போ போட்டுடலாம். அரிசி போட்டோன்னா ஒரு வாட்டி கிண்டி விட்டுருங்க நல்லா. இப்போ வந்துட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சிடலாம், அப்படியே வேகட்டும். அப்புறமே நம்ம தம் போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா 10 நிமிஷம் நல்லா அரிசி வெந்தோடனே கொஞ்சம் அரிசியும் தண்ணியும் சேர்ந்த மாதிரி வரும். அந்த ஸ்டேஜ் உங்களுக்கு காட்டுறேன், அப்போ தான் தம் போடணும். அது வரைக்கும் வேகட்டும். இப்போ தம் போடலாங்க. இப்போ பார்க்கலாம். இந்த பாருங்க, இது பாருங்க, அரிசியும் சாதமும் எப்படி நல்லா சேர்ந்து வந்துருச்சு பாருங்க. இது பாருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு நல்லா வந்துட்டு இந்த ஸ்டேஜில் கூட மேலே நீங்கள் கொஞ்சமாக இந்த புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு இப்போ தம் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இந்த பாருங்க, தோசைக்கல் வச்சுட்டேன். அதுக்கு மேலே வந்து நான் இப்போ இந்த குக்கரை வைக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டுருங்க. இப்போ வந்து வெயிட்டுக்கு அப்படி வச்சுருங்க. இல்லை நீங்கள் தண்ணிக்கு நான் தண்ணி வச்சு வெயிட் வச்சுருக்கேன் ஒரு குண்டானில். இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு கல், கூழாங்கல் இந்த மாதிரி வெயிட்டு என்ன இருக்கோ அதை தூக்கி இப்படி வச்சுருங்க வெயிட்டாக. நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரொம்ப கையில் இல்லாமல் ஒரு மீடியமில் வச்சுருக்கேன் ஸ்டவ்வு போதும். இது வந்துட்டு ஒரு கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் போல் தம்மில் இருக்கட்டுங்க. இல்லை 10 நிமிஷம் கூட தம்மில் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10 நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். தம் போட்டு 10 நிமிஷம் ஆகிட்டுங்க. நான் ஸ்டவ்வையும் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்க்கலாம். உடனே வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு நம்ம கூட எடுக்க வேணாம். அப்படியே ஆஃப் பண்ண ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, நல்லா வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக தம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் அப்படியே மூடி வைக்கிறேன் ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் வந்துட்டு உங்களுக்கு கிண்டி காட்டுறேன். நல்லா 5 நிமிஷம் ஆயிட்டுங்க. இப்போ பாருங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே ஓரமாக அப்படியே கரண்டி வச்சு நம்ம இப்படி எடுங்க. பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? அடாடாடா, சூப்பராக இருக்குங்க. சூப்பராக தம் ஆகிட்டு அருமையாக இருக்குது. வாசமும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஓகே, அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக வந்துட்டு ஒரு குக்கர்லேயே தம் போட்ட ஒரு சோயா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காய பச்சடி, முட்டை ரெடியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு வாங்க எங்கள் வீட்டுக்கு. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.